கள்ளக்குறிச்சி பையன் சூப்பர் சிங்கரில் அடைந்த வெற்றி 19 வயசில் 60 லட்சம் வீடு. ஸோ இந்த சூப்பர் சிங்கரில் வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா ஜான் எமோஷனலாக பேசின விஷயங்கள் குறித்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சூப்பர் சிங்கர் சீசன் 10 நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் முடிஞ்சுது. இதில் வெற்றியாளராக ஜான் ஜெரோம் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் தான் வெற்றி பெற்றதுனால 60 லட்சம் வீடு கிடைத்தது பற்றி இப்போ பேட்டி ஒன்றில் உருக்கமாக பேசியிருக்கிறாரு. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாக பகிரப்பட்டு வர நிலையில் அதிகமான கருத்துக்களையும் குவிச்சிட்டு வருது. ஸோ அது குறித்தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். கடந்த 10 வருஷங்களாக சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வருது. ஆரம்பத்தில் இந்த நிகழ்ச்சியில் பாட்டு பாடுறது மட்டும்தான் முக்கியமாக இருந்துச்சு. பட் இப்போது பாட்டோட சேர்ந்து காமெடி, கலாட்டா அண்ட் பழைய நினைவுகளை எல்லாமே அப்பப்போ அங்கங்கே அசை போடுது. அதோட சென்டிமெண்ட் காட்சிகளுமே அப்பப்போ எட்டி பார்த்து பார்க்குற ரசிகர்களையும் கண்கலங்க வச்சிருது. ஸோ அந்த வகையில் தான் இப்போ ரீசெண்டாக நடந்து முடிந்த இந்த சூப்பர் சிங்கர் 10 நிகழ்ச்சியில் ஜான் ஜெரோம் பார்த்தீங்கன்னா வெற்றியாளராக வந்துட்டு அறிவிக்கப்பட்டார். அவருக்கு முதல் பரிசாக 60 லட்சம் மதிப்புள்ள வீடும் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் தான் 60 லட்சம் பரிசு பெற்றது குறித்து பேட்டி ஒன்றில் ஜெரோம் பேசும்போது அவர், நான் இந்த நிகழ்ச்சியில் பல போராட்டங்களுக்கு அப்புறமா தான் கலந்துக்கிட்டேன். எனக்கு 19 வயசு தான் ஆகுது. இந்த நேரத்திலேயே நான் வெற்றி பெற்று என்னுடைய அப்பா அம்மாவுக்கு 60 லட்சம் வீடு வாங்கி கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரியா நினைக்கவே இல்லை. இது உண்மையிலேயே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி எல்லாருமே இந்த நிகழ்ச்சியில் நீ வெற்றி பெறுவ அப்படிங்கிற மாதிரியா சொல்லும்போது சந்தோஷமாக இருந்தாலும் நான் உறுதியாக வெற்றி பெறுவேன் அப்படிங்கிற மாதிரியா நினைக்கவே இல்லை. அப்படியே சூப்பர் சிங்கரில் வெற்றி பெற்றா அந்த நிகழ்ச்சியில் கிடைக்கிற வீட்டில் என்ன செய்வேன் அப்படிங்கிற மாதிரியும் பலருமே என்கிட்ட கேட்பாங்க. அப்போனா அந்த வீட்டில் நிம்மதியாக படுத்து தூங்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை அப்படிங்கிற மாதிரியா எல்லார்கிட்டையுமே சொல்லிக்கிட்டு இருந்தேன். இறுதியில் அந்த நிகழ்ச்சியில் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் எனக்கு வானத்தில் பறக்கிறது போல் இருந்துச்சு. இந்த வயசில் என்னுடைய அம்மா அப்பாவுக்கு பெருமையும் அவங்களுடைய ஆசையையும் நிறைவேற்றியிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாரு ஜான் ஜெரோம். ஏற்கனவே கடந்த சில வாரங்களாகவே கள்ளக்குறிச்சி அப்படிங்கிற பெயர் பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. எஸ், விஷசாராயம் அருந்தி அங்கே 50க்கும் மேற்பட்டோர் பலியாகி இருக்கிறாங்க. இதனால் அங்கே அரசியல் பிரமுகர்கள் பலருமே போயிட்டு வந்தவனும் இருக்கிறதுனால அந்த ஊர் பற்றின பேச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்குது. இந்த நிலையில தான் இப்போது சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் கள்ளக்குறிச்சியிலிருந்து வந்து ஜெயித்த ஜான் ஜெரோம் பார்த்தீங்கன்னா அவர் வெற்றி பெற்றதுமே இப்போது மக்கள் மத்தியில் ஒரு சிலர்னால பாராட்டப்பட்டு வந்தாலும் ஒரு சிலர் அதை விமர்சனமும் பண்ணுறாங்க. ஸோ எனிவே நீங்கள் இந்த சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த 10வது சீசனில் கள்ளக்குறிச்சியை சேர்ந்த ஜான் ஜெரோம் அவர்கள் வந்துட்டு முதல் பரிசை தட்டிட்டு போயிருக்கிறாரு. ஸோ உண்மையிலேயே இந்த வெற்றிக்கு அவர் தகுதியுடையவர் தானா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.